முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
முருகா சரணம். தொடர்ந்து Veedhi Ulaa யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்தும் அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வாரம் திருப்புகழ் திருவெண்ணெய்நல்லூர் என்ற ஸ்தேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இந்த திருப்புகழில் குருநாதர் யோக நிலையில் பொருந்தி இருந்து சிவஞானத்தை பெற்று சிவமயமாகி ஒளி உடம்பு பெற்று சிவானந்த கடலில் திளைத்து இருக்க அருள் புரிய வேணுமையா என்று பாடுகின்றார். மிக அற்புதமான திருப்புகழ். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. பல பல தத்துவம் அதனை எரித்திருள் பறையரணப்படர்வட அனலுக்கிரை பட நடனச்சுடர் வெறு வெளியில் கொலையிடமேவி பவன ஒழி திருவழியை அடைத்தொரு பருதி வழி படவிடல் ககனத்தொடு பவுரி கொலச்சிவமயமென முற்றிய பரமூடே. கலகல என கழல் பரிபுர பொன்பத ஒலி மலிய திருநடனமியற்றிய கனக சபைகுளில் உருகி நிறை கடல் அதில் மூழ்கி கவுரி மினல் சடை அரணொடு நித்தமொடனக சகத்துவ வருதலும் இப்படி கழிய நலகினி நிறமென்ன விட்டுட அருள்வாயே. புலையர் புடைத்தலும் அமணர் உடல்களை நிறையில் கழுகலில் உறவிட்டு சித்திர புலவன் என சில விருது படைத்திடும் இளையோனே. புனமலையில் குரமகள் அயலுற்றொரு கிழவன் எனச் சுனைதனிலவலை புயபுலகித முற்றி பவரனையப்புன மணிமார்ப மலைசிலை பற்றிய கடவுள் இடத்துறை குழவியர சுககுமரி தகப்பனை மழுகொடு வெட்டிய நிமலி கைப்பெற்றருள் பேர் முருகோனே. மகிழ்வெனையில் கரை பொழில் முகில் சுற்றிய திருவெண்ணெய் நற்பதி புகழ் பெற அற்புத மயிலின் மிசை கொடு திருநடமீட்டுரை பெருமாளே. கவுரி மினல் தடை அரணொடு நித்தமொடனகசகத்துவம் வருதலும் இப்படி கழிய நலகினி நிறமென்ன விற்றுடல் அருள்வாயே. மகிழ்பெணையில் கரை பொழில் முகில் சொற்றிய திருவெண்ணை நற்பதி புகழ் பெற அற்புத மயிலின் மிசை கொடு திருநடமேட்டுரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணம் ஜெய ஜெய் சுப்பிரமணியோ. வள்ளி மணவாளனுக்கு அரஹரோஹரா. திருவெண்ணெய்நல்லூர் பதிவாழ் அனந்த முருகனுக்கு அரஹரோஹரா.
முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். இத்திருப்புகழிலே அடிகளார் முருகப்பெருமான் வள்ளி நாயகியை திருமணம் புரிந்த வரலாறை அழகாக நினைவு கூறுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். திருநீற்றின் பலனை மிக அற்புதமாக இங்கே சொல்லுகிறார் திருஞானசம்பந்தர். திருநீற்றை அணியும் முறை எப்படி அணிய வேண்டும், திருநீறு வாங்குவது எப்படி என்பதையெல்லாம் பாடிய தேவாரப்பாக்களை இங்கு நினைவு கூர்ந்து இத்திருப்புகழிலே அழகாக எடுத்துரைக்கிறார். இழிந்த குணம் உடையவர்களும் திருநீற்றை விலக்கி தள்ளுபவர்களும் ஆகிய சமணர்களின் உடல்களை வரிசையாக அமைந்த கழுமுனையில் பொருந்துமாறு விடுத்த சித்திரக் கவியில் வல்ல புலவர் என விளங்கி வெற்றி சின்னங்களை கொண்டவராகிய திருஞானசம்பந்தர் என்னும் இளைய தெய்வமே, அபர சுப்பிரமணியம் திருஞான சம்பந்தராக வந்து திருநீற்றால் அமராடி பரசமய நச்சுவேரை அகழ்ந்து அருள் நெறியை நிலைநிறுத்தியது என்பதை மிக அற்புதமாக இங்கே எடுத்துரைக்கிறார். தினைப்புனம் உள்ள வள்ளிமலையில் இருந்து வள்ளி நாயகியின் அருகில் சென்று ஒப்பற்ற கிழவ வடிவத்தை எடுத்து சுனையில் அவள் அருந்திய குளிர்ந்த நீரை பருகியதோடு அவளது அழகிய தோள்களையும் தழுவி இன்பமுற விரும்பி விநாயகப் பெருமான் யானை வடிவத்தோடு வந்து எதிர்பட யானையை கண்டு அஞ்சி வந்து அணைந்த வள்ளி நாயகியை தழுவிய அழகிய திருமார்பை உடைய வள்ளி நாயகரே என்று பாடுகின்றார். மலையை வில்லாக பற்றிய பரம்பொருளாகிய சிவபெருமானின் திருமேனியில் இடபாகத்தில் உறைகின்ற தலைவியும் அறத்தை வளர்த்து உயிர்களுக்கு சுகத்தை புரிபவளாகிய குமரியும் தந்தையாகிய தக்கனை மழுவாயுதத்தால் வெட்டியவரும் மலமற்றவளும் ஆகிய உமாதேவியார் பெற்றருளிய கந்த கடவுளே முருகப்பெருமானே, மகிழ்வை தரும் பெண்ணை ஆற்றின் தென்கரையில் மேகங்களை தழுவுகின்ற சோலைகளால் சூழப்பட்டுள்ள திருவெண்ணெய்நல்லூர் என்னும் திருத்தலம் புகழோடு விளங்க அற்புதமான மயிலின் மீது இருந்து திருநடனம் புரிகின்ற பெருமையில் மிக்க தெய்வமே, பல பலவாக சொல்லப்படுகின்ற தத்துவங்களின் சேட்டைகளையும் அஞ்ஞான இருளையும் அழியும்படியாக செய்து உயிர்கள் அனுபவிக்கும் துன்பங்களை உயிர்களுக்கு காவலாக விளங்கும் சிவசக்தி என்னும் வடவைத்தீனுக்கு இரையாகும்படி செய்து ஆனந்த திருநடனத்தை புரியும் பரம்பொருள் பொருந்தி உள்ள ஞானப் பெருவெளியில் இடம் கொள்ளுமாறு பொருந்தி இருந்து வாயுவை அடக்கி இடைகளை பிங்களை என்னும் இரு வழிகளையும் அடைத்து ஒப்பற்ற சிவாதித்தனின் சிதகாயப் பெருவெளியில் ஒருமைப்பட்டு சிவமயமாகிய பரவெளியில் பவுரிக்கூத்தினை இயற்றுகின்ற திருவடியில் அணிந்துள்ள சிலம்பானது கலகல என்றொலிக்கின்ற பொன்னம்பலத்தினை கண்டு உருகி நிறைந்த ஆனந்த வாரிதியில் முழுகி பொன்போல மிளிர்கின்ற திருச்சடையை உடைய சிவ பரம்பொருளோடு நித்தத்துவத்தை அடைந்து தூய ஒளி உடம்பு வருதலும் இந்த நிலையிலேயே ஆனந்த அனுபவத்தில் கழியும்படியான நன்மை வந்து சேர அழகிய ஒளி உடம்போடு பொருந்தி இருக்க அடியேனுக்கு அருள் புரிய வேணுமையா என்று இந்த திருப்புகழிலே வேண்டுகின்றார். மிக அற்புதமான திருப்புகழ்.
ஆன்மாவை வளர்த்த திரோத மலமாகிய தாயும் புலன்களாகிய தமரும் ஒருபோதும் தூங்காத மூல மலமாகிய நாயும் தேக புத்தியாகிய நகரமும் சதா அலைகின்ற பற்று என்ற பேயும் இவையெல்லாம் துயில்கின்ற வேளையில் திருவருளாகிய பாங்கி பக்குவ ஆன்மா ஆகிய வள்ளி அம்மையாரை முருகப்பெருமான் கவர்ந்து செல்ல துணை நின்றது. தாய் துயில் அறிதல் என்னும் தலைப்பில் மாணிக்க வாசக பெருமானும் திருக்கோவையார் என்னும் ஞான நூலில் பாடியுள்ளார். மிக அற்புதமான திருப்புகழ். கந்த கடவுள் தமது அருகில் எழுந்தருளி உள்ள தேவியை திருவருள் நோக்கம் செய்ய வள்ளி நாயகியார் தமது மானுட வடிவம் நீங்கி பழைய வடிவத்தை பெற்றார். அதனை கண்ட நம்பி முதலியோர் அகிலாண்ட நாயகியாகிய வள்ளி நாயகியார் எம்மிடம் வளர்ந்தது நாங்கள் செய்த தவப்பேறு என்று மகிழ்ந்தான். முருகப்பெருமான் வள்ளி நாயகியை திருமணம் புரிந்து திருத்தணிகையில் வந்து உலகம் உய்ய வீற்றிருந்து அருளினார். இவையெல்லாம் சித்திரமாக படம் பிடித்து அழகாக காட்டியுள்ளார். மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழை தினம் தினம் நாம் பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா, அருள் ஞான சக்திதரனுக்கு அரகரோஹரா.